முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வரும் சிறப்பு திட்டங்களின் கீழ் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மாணவ மாணவியருக்கு மடிக்கணினிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோவிலூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அரியூர், திருக்கோவிலூர் ஆகிய இடங்களில் அரசினர் மேல்நிலை பள்ளிகளில் பயிலும் அறுநூற்று எண்பத்தி மூன்று மாணவ மாணவியருக்கு விலையில்லா மடிக்கணினிகளை அமைச்சர் திரு ப மோகன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு எஸ் ராஜேந்திரன், டாக்டர் காமராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட காந்தி நகர் கிழக்கு மற்றும் மேற்கு, காங்கேயநல்லூர், ராதாகிருஷ்ணன் நகர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த நான்காயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஓரு பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு திருத்தணி கோ அரி மற்றும் கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நெல்லை மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள குருவன்கோட்டை பகுதியில் இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி நான்கு இல்லத்தரசிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. இதேபோல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஏழை எளிய மக்களுக்கும் மாணவ மாணவியரும் பயன்பெறும் வகையில் நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன.